ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லதா மேடம் பத்திரிகையாளர்களுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் குறுக்க புகுந்து ஜெயிலர் டூ படத்தோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரை வாழ்க்கையை வந்து நிறுத்திட போறாரு, ஒரு பிரேக் எடுத்துக்க போறாருன்னு கேள்விப்பட்டோம், உண்மையா அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு வந்து அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அது அவருடைய விருப்பம், அவர் கண்டினியூ பண்ணுவார்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆக போகுது. ஐம்பது வருஷம் ஆயிடுச்சுன்னே வச்சுங்க. இந்த ஆகஸ்ட் பதினாலு வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவர் சினிமாவுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆக போகுது. இந்த ஐம்பது வருஷத்துல எந்த ஒரு தமிழ் சினிமா நடிகனும் தொட முடியாத உச்சத்தை நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தொட்டிருக்காரு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லைங்க, இந்திய அளவுல தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ் சினிமாவில பிரேக் எடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க? ஸோ எழுபத்தஞ்சு வயசுலேயே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கோடி இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு, ஆயிரம் கோடி கலெக்ஷன் கொடுக்குறாரு. எந்த நடிகரால இது சாத்தியப்படும் சொல்லுங்க? அதை சாத்தியப்படுத்துறோம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா அரண்மனை ஃபோர் அந்த படத்தோட இட்டுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுந்தர் சி அவர்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதையும் ஓகே ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல். அதை வேல்ஸ் பட தயாரிப்பாளர் வந்து அந்த படத்தை எடுக்கிற மாதிரி பேச்சு போகுது. இன்னும் நிறைய இளம் இயக்குநர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கதை சொல்லிட்டே தான் இருக்காங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரை வாழ்க்கைன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் வே மாதிரின்னு வச்சுங்க. அது ரன்னிங்ல அந்த குதிரை ஓடிட்டே தான் இருக்குமே தவிர அதுக்கு ஓய்வுன்றது இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ சூழ்நிலை இருக்கு. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வெற்றி திரைப்படங்களா கொடுத்துட்டு வராரு. ஜெயிலர் பெரிய ஹிட்டாச்சு, வேட்டையன் ஹிட்டாச்சு. அதை தொடர்ந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா கூலி திரைப்படம் வரப்போகுது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலர் டூ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த மாதிரி நிக்காம நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஓய்வு எடுக்கிறதுக்காக பிரேக் கொடுக்க போறாரா, அவ்வளவுதான் சினிமா வாழ்க்கை அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க செயலா இருக்குது. ஐம்பதாவது வருட திரைப்பயணத்துல அடி எடுத்து வைக்கும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மனமாற வாழ்த்துவோம். தொடர்ந்து இந்த குதிரை ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம்.